ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை நான் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே மறுபடி கர்த்தருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வது மனமகிழ்ச்சியாக இருக்கிறது. எபிரேயர் அதே 11ஆம் அதிகாரம் 33ஆவது வசனத்தில் ஒரு வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அங்கே பார்க்கும்பொழுது அன்பு பிரியமானவர்களே, விசுவாசத்தினால அவர்கள் ராஜ்யங்கள் ஜெயித்தாங்கன்னு நம்ம பார்த்தோம். ஆனால் இப்போ என்ன பார்க்க போறோம்னு சொன்னால், அதே விசுவாசத்தினால வாக்கு தத்தங்களை பெற்றுக்கொண்டார்கள்னு நம்ம பார்க்கணும். வாக்கு தத்தங்கள் ஒவ்வொரு மாதம் நம்ம எடுக்கிறோம், வருஷத்துக்கு ஒரு வாட்டி எடுக்கிறோம். ஆனால் அந்த வாக்கு தத்தங்கள் நம்ம வாழ்வில நிறைவேறிருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய பேருக்கு நிறைவேற இருக்காது. அதை பற்றி யோசிக்க மாட்டீங்க. ஆனால் வாக்கு தத்தம் எடுக்கும்போது ஒரு நம்பிக்கை இருக்கும் பாருங்க, உங்களுக்கு அவ்வளோ பெரிய நம்பிக்கை இருக்கும். கண்டிப்பாக அதுக்கு முந்தி அடிச்சுக்கிட்டு போய் உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணி போய் எடுப்போம். ஆனால் நாளடைவில் நாளடைவில் என்ன ஆகும்னா அவிவிசுவாசத்துக்குள்ளே போய் அந்த எடுத்த வாக்கு தத்தத்தையே நம்ம மறந்துடுறோம். இங்கே நம்ம முன்னோர்கள், நம்மளுடைய ஆவிக்குரிய தகப்பன்மார்கள் அனைவர்களும் பார்க்கும் பொழுது அவங்க வாக்கு தத்தங்களை பெற்றுக்கொண்டார்களாம். அப்படின்னா முழுமையாக தன்னை அந்த வாக்கு தத்தங்களை வாங்கிக்கிட்டாங்கன்னு அர்த்தம். உதாரணத்துக்கு, கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார், கர்த்தர் உன்னை கீழாக்காமல் மேலாக்குவார், உன்னை வாளாக்காமல் தலையாக்குவார். இப்படி சொல்லும்போது நம்ம மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஆனால் நிறைவேறிக்கா அப்படின்னு தான் பார்க்கணும். நம்ம முன்னோர்கள் அவைகளை நிறைவேற்றி கொண்டார்கள், பெற்று கொண்டார்கள். எதனாலனா விசுவாசத்தினாலே. விசுவாசம் ஆணித்தனமாக இருந்ததுன்னா நீ பெற்றுக்கொண்ட வாக்கு தத்துவம் உன்னை எல்லாவற்றிலும் உன்னை மேன்மைப்படுத்தி பலப்படுத்தி ஆசீர்வாதிக்கும். அந்த வாக்கு தத்துவம் உன்னை வெட்கப்படுத்தாது. அந்த வாக்கு தத்துவம் உன்னை உயர்த்தும். எப்போ அந்த வாக்கு தத்துவத்தின் மேலே அனுதினமும் ஒவ்வொரு மணி நேரம் உன்னுடைய மைண்ட்லையும் உன்னுடைய மனசுல இருக்கணும். அப்போதான் அந்த வாக்கு தத்துவத்தை நம்ம என்ன பண்ணணும் தெரியுமா? மெமரி போட்டுக்கிட்டே இருக்கணும். அதுதான் விசுவாசம். அப்படி பண்ணி பாருங்க, கர்த்தர் நிச்சயமாக உங்களை ஆசீர்வதிப்பார். தேவன் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Thank you.